ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் முத்தானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல். ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வள்ளலே ஞான தேசிகனே, வரம் தரும் ஆறுமுக அரங்கனே, வல்லமை மிக்க உன் பெருமை கூறி வழங்குவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் அறிவிப்பேன் அருணான்கு திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் நாள் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆசிதனை முத்தானந்தர் யானும் அகிலமே நலம் காண உரைப்பேன். உரைக்கவே ஞானிகளை வணங்கும் உயர்வான வழிமுறைகள் தனை குறைவின்றி அருளும் ஞானி குருவரங்கன் ஆசிதனை ஏற்று ஏற்று கலியுக மக்களெல்லாம் ஏழாம் படை வீடாம் அரங்கனின் ஆற்றல் மிக்க பிரணவ குடிலுக்கு அனைவரும் வந்து சரணாகதி சரணாகதி கண்டுவிட சகலதவும் உன் வசமே என சரணாகதி முழுமைப்பட கொண்டு சன்மார்க்க நெறி வழியில் வழிதனில் பிசகா நடப்பேம் நடப்போமென வல்லமைப்பட உறுதி ஏற்று பழிபாவ செயல்களை விட்டு பண்பாளவர்களாக தயவு நெறிப்பட தயவு நெறிப்பட எவ்வுயிர் எவ்வுயிர் தனக்கும் தீங்கு தரா வாழ்வோமென நேயமிக்க சத்தியங்கள் செய்து நீதிமான் அரங்கன் பதம் பற்றிவிட பற்றிவிட பாவ வினை ஒழியும் பந்தபாச சுயநல பற்றும் பற்றும் விலகி உலக சேமம் பார்க்கின்ற காக்கின்ற பக்குவம் பக்குவமும் குருவருளால் தேறி பாருலகில் தன் பிறவி நோக்கம் ஆக்கமுடன் விளங்க பெற்று அறிவு தெளிவு ஆற்றல் கூடி கூடிய அழியாமை தேடுகின்ற குருவருள் திருவருள் சூட்சமமும் நாடியே சகல வகைதனிலும் ஞான பலமும் தர்ம பலமும் இணைத்து இணைத்து இனி பிறவாதபடி ஈதுளே தேற்றம் கண்டுமே துணைவர அரங்கன் தயவு பட தொண்டரெல்லாம் ஞானிகளாக நேரும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.